அமெரிக்காவோட நாற்பத்தி ஏழாவது அதிபராக மீண்டும் இரண்டாவது முறையாக அரியணையில ஏறுறாரு அதிபர் ட்ரம்ப். ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சில் தடுமாற்றமோ எந்த ஒரு ஆவேசமோ இல்லை, அதுவே எக்கச்சக்கமான பேரை வந்து கவர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அரங்கம் முழுக்க வந்து கைத்தட்டல்களால் நிரம்பி இருந்தது அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து குறிப்பிடத்தக்கது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருந்தாரு. டேரிஃப் பற்றியும் இருக்கட்டும், டாக்ஸஸ் பற்றியும் இருக்கட்டும், மற்ற நாடுகள் எப்படி இது பண்றாங்க, நம்ம அமெரிக்கா எப்படி இருக்குது, இது வந்து கடந்து வந்த பாதை எப்படி அப்படின்றது எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதில் ஒரு சில முக்கியமான ஒரு விஷயங்கள், பலம் மிகுந்த சுதந்திரமான நம்பிக்கையான தேசத்தை உருவாக்குதே என்னோட நோக்கம் அப்படின்னும், இதுக்கு முன்னாடி அமெரிக்கா வந்து மணி ரிலேட்டடா மானிட்டரி ரிலேட்டடா வந்து நிறைய இடத்துல அடி வாங்குச்சு. முக்கியமா வந்து போர் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து இன்னும் நம்மளோட மிலிட்ரி சைடு வந்து இன்னும் பயங்கர அட்வான்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இதுக்கடுத்து அமெரிக்காவோட மிலிட்ரி பவர் இன்னும் பயங்கர அதிகமாக இருக்கும், இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுக்கடுத்து வந்து எந்த நாடுமே வந்து ஈக்குவல் பண்ண முடியாத லெவலுக்கு இருக்கும். இதுக்கப்புறம் எந்த போரா இருந்தாலும் அமெரிக்கா தான் ஜெயிக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளை ஜெயிச்சவங்க யாரும் கிடையாது, இதுக்கப்புறமும் வந்து நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் பயங்கரமா சொல்லியிருக்கிறாரு. இதுக்கடுத்து வந்து இதற்கு முன் எப்போதும் கிடைக்காத வாய்ப்பு அமெரிக்காவுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அந்த இடத்துல தான் வந்து ஒட்டுமொத்த அரங்கமே வந்து எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி பென்சில்வேனியால அவரோட ஷார்ட் அவுட் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் திரும்ப உயிர் பொழைச்சிருக்கிறது கடவுளோட கிருபையா இருந்தாலும், பட் இதுக்கு அடுத்து வந்து மறுபடியும் இந்த அமெரிக்காவுக்கு சேவை செய்யணும் அப்படின்றதான் வந்து இருக்குது போல. ஸோ அதனாலே வந்து இந்த உயிர் மக்களுக்காக அப்படின்றதுமே வந்து ஒரு இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அமெரிக்காவோட இந்த நொடி முதல் வந்து சுதந்திரம் பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு அடுத்து தான் இன்னொரு ஒரு விஷயம், அமெரிக்கால சட்டவிரோதமான குடியேற்றம் வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்ற மாதிரிமே வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு சிலர் வந்து அமெரிக்கா விட்டே வந்து இன்னும் வெளியேறாங்க. ஸோ அதுவுமே வந்து தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்ற மாதிரிமே வந்து donald trump வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த நொடியிலிருந்து இதுக்கப்புறம் இன்னும் நிறைய மாற்றங்கள் வரும், உலகத்தையே மறுபடியும் அமெரிக்கா வந்து திரும்பி பார்க்கும் அப்படின்ற மாதிரிமே வந்து donald trump வந்து பேசியிருந்தாரு.